Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இணைய பொழுதாக இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் போட்டிருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாங்க. வீட்டில் இருக்க சிம்பிளான பொருளை வச்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். இதை ட்ரை பண்ணிருக்க மாட்டீங்க ஒரு முறை கூட. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு முறை. ரொம்ப சிம்பிளான eveningsnacks எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சிருக்கேன். அந்த பாத்திரத்துல தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்க போறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூடவே Salt கொஞ்சம் போட்டுக்கிறேன். கல் உப்பு இல்லை தூள் உப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம் நீங்கள். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு கப் நான் Soya போட்டிருக்கேன். போட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கணும்னு விட்டுடுங்க. தண்ணி நல்லா வடிகட்டி ஒரு ஃபில்டர்ல எடுத்து வச்சிருக்கேன். வடிகட்டின உடனே நீங்க நல்லா ஆர்டினரி வாட்டர்ல போட்டு வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஃபுல்லா வடிகட்டி வரட்டும். இந்த மாதிரி ஃபில்டர்ல எடுத்து வச்சிருக்கேன். இப்படியே இருக்கட்டும். ஒரு 2 to 3 minutes பொறுத்து நீங்கள் தண்ணியெல்லாம் வடிகட்ட பிறகு தண்ணி ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கவே கூடாதுங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் புழிஞ்சு தட்டில் போட்டு வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, தட்டில் போட்டு வச்சிருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா மிளகா ரெடி பண்ண போகிறோம். 2 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி சின்ன துண்டு எடுத்து வச்சிருக்கேன். பூண்டு 2 பல்லு எடுத்து வச்சிருக்கேன். சோம்பு எடுத்து வச்சிருக்கேன். இது கூட நீங்க தேவைப்பட்ட பட்டை லவங்கம் கூட சேர்த்துக்கலாம். மசாலா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா. இப்போ நான் முதல்ல மிக்சர் எல்லாத்தையும் மாத்திக்கிறேன். மாத்திட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வந்துடுறேன். அப்போ உங்களுக்கு பாருங்க, ஓட்டு ஓட்டி எடுத்து வந்துட்டேன். இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து. இப்போ நம்ம வச்சிருக்க சோயாவை போட்டுக்கலாம். சோயாவை தண்ணி இல்லாம வச்சிருக்கோம் தெரியுங்களா, அதை போட்டு ஒரு ஓட்டி ஓட்டி இருந்தா போதும். இது சின்ன மிக்ஸி ஜார் அப்படின்றதால 2 வாட்டி நான் போடுறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி 10 எடுத்து வந்துட்டேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுல்ல மாத்திக்கிறேன். இந்த பவுல்ல நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது கூடவே தேவையான அடுத்த பொருளும் சேர்த்துக்க போறோம். இதுக்கு நான் முதல்ல உடச்சக்கல்ல ஒரு 1/4 கப் எடுத்து அரைச்சி வச்சிருக்கேன். நான் 1 கப் சோயாவுக்கு 1/4 கப் உடச்சக்கல்ல எடுத்து அரைச்சி வச்சிருக்கேங்க. பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். உங்ககிட்ட பவுடர் பண்ண உடச்சக்கல்ல மாவு இருந்தாலும் நீங்க போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, போட்டிருக்கேன். பைண்டிங்காக தான் இது. இப்போ இதை கூடவே 2 ஸ்பூன் நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு கிறிஸ்பியா வேணும் அப்படின்றதுக்காக அரிசி மாவு போட்டிருக்கேன். அரிசி மாவு போட்டீங்கன்னா எண்ணெய் லைட்டாக பிடிக்காது. அரிசி மாவு போட்டுட்டு இப்போ இது கூடவே வெங்காயம் இது சீசன் கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொத்தமல்லி போட்டிருக்கேன். புதினா போட்டிருக்கேன். புதினா போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், சீக்கிரம் டைஜஷன் ஆகும். உப்பு போட்டுக்கங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது தண்ணி எதுவுமே தேவைப்படாது. இங்கே பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி உருண்டை நல்லா பிடிக்க வரும். நல்லா அழகாக அழுத்தி பிடிச்சிடுங்க உருண்டையை மட்டும். இந்த மாதிரி உருண்டையை அழுத்தி நான் பிடிச்சிட்டேன். இந்த மாதிரி உருண்டையை பிடிச்சி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு 10க்கு மேலே கிடச்சிருக்கு எனக்கு.
இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன், என்னால் காஞ்சி வருது. இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வருங்க. நீங்கள் Soya வச்சு பிரிந்து போயிடுமோன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். நான் எண்ணெயில போட்டு காமிக்கிறேன் பாருங்க. பிரிஞ்சுலாம் போகவே போகாதுங்க. அழகாக நீங்கள் போட்ட மாதிரி பால் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். இங்கே பாருங்க, மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நான் பொரிச்சு எடுக்கிறேன் எல்லாத்தையும். அப்படியே அழகாக Soya உருண்டை எப்படி கிடச்சிருக்கு பாருங்க. இதை நீங்கள் இது நல்லா அழகாக புரிஞ்சு வந்திருக்கு பால் பாலாவே. இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்களா, மெரூனா இருக்கு. இதை யாருமே Soya உருண்டைன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. மட்டன் சிக்கன்ல செஞ்ச மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்க மசாலா நிறைய போட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாகவே தெரியும் உங்களுக்கு. இதை நீங்க சாஸ் வச்சு கூட கொடுக்கலாம், இல்லை சட்னி கூட அரைச்சி கொடுக்கலாம். இல்லை குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல வச்சு கொடுத்து அனுப்பலாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். சிம்பிளா ரெசிபி தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.